Hi friends, welcome back to my channel. Today இந்த வீடியோவில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிஃப்ரெண்ட்டான வேஸ்ட்டு திங்ஸை வச்சு எப்படி reuse பண்ணலாம், அதை வச்சு எப்படி கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைசர் மேக் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஆர்கனைசராகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1, நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயுமே வேஸ்ட்டாக அந்த கார்ட்போர்ட் பாக்ஸை வச்சுருப்போம். அதை தூக்கி போடலான்ட்டு எடுத்து வச்சுருப்போம். இனிமேல் அதை தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு நான் இப்போ கிச்சனுக்கு தேவையான சூப்பரான ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணி காட்டுறேன் வாங்க. அந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த 4 சைடும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் ஏதோ ஒரு சைடு இது மாதிரி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அது மேலே கிஃப்ட்டு பேப்பர், கலர் பேப்பர் வந்துட்டு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். ஒட்டி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே நம்ம பாத்திரத்தையும் வச்சுக்கலாம், சின்ன சின்ன பிளேட்டு, டம்ளர் இது மாதிரியும் வச்சுக்கலாம். இது மாதிரி பவுல்ஸ் இதெல்லாம் அடியில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட வச்சுருந்த இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை வச்சு கிச்சனுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. நீங்கள் இதில் பாத்திரத்தையும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மளிகை ஜாமான்லாம் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பாக்ஸையும் சின்ன பாக்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுட்டு பெரிய பாக்ஸ் எல்லாம் அது மேலேயும் வச்சுக்கலாம். நான் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் 2, நான் உண்டியலை வச்சு ஏற்கனவே நம்ம சாப்பிங் போர்டை வைக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணி காமிச்சிருந்தேன். அந்த உண்டியல்லையே ஹாஃப் உண்டியல் வந்துட்டு வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஹாஃப் உண்டியல் மேலே இருக்கக்கூடிய அந்த உண்டியலில் மேலே இருக்கக்கூடிய பகுதியை எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்துட்டு இது மாதிரி அந்த சிக்கூசியை ஹீட் பண்ணிவிட்டு சுற்றி இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய மெட்டல், பழைய மெட்டல் வளையல் பேங்கிள்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் பாப்பாவோட பழைய பேங்கிள்ஸ் இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதை இது மாதிரி எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதை இது மாதிரி எஸ் ஹூக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இப்போ அந்த ஹோல்ஸில் மாட்டி விட்டு இது மாதிரி டைட் பண்ணி வரிசையாக மாட்டி விட்டுக்கோங்க.
இது எதுக்காக அப்படின்னா கரண்டியெல்லாம் இது மாதிரி இதில் மாட்டி விட்டு நம்ம கிச்சனில் கபோர்ட் இருக்கும் இல்லையா, அதை இந்த மேல் பகுதியில் டபுள் சைட் டேப்பு ஒட்டி வச்சுட்டு அந்த கபோர்டில் ஒட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்பூன்ஸ் எல்லாம் மாட்டக்கூடிய அழகான வேஸ்ட்டு திங்ஸை வச்சு ரெடி பண்ண ஸ்பூன்ஸ் ஹேங்கர் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தூக்கி போட வச்சுருந்த இந்த உண்டியலை வச்சு நான் அழகாக ஒரு ஹேங்கர் ரெடி பண்ணிட்டேன். இதே இந்த மெட்டல் வளையலை வச்சு நம்ம ஜன்னல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இந்த மாதிரி தவாலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை இதில் மாதிரி மாட்டி விட்டுட்டு ஜன்னலில் மாட்டி விட்டுக்கோங்க. தோசைக்கல் இருந்தாலும் இதில் மாட்டி விட்டுட்டு ஜன்னல் பகுதியில் மாட்டி விட்டுக்கோங்க. நம்ம kitchen வந்துட்டு இடைஞ்செல்லாம் இல்லாமல் கஜ கஜன்னு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் 3, இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் எல்லாருமே பிளேட் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருப்போம். அதில் நான் இது மாதிரி ஒரு 2 பிளேட் எடுத்துக்கிட்டேன். இந்த பிளேட்டை வச்சு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். பாப்பாவுடைய பழைய பாசி இருந்துச்சு, அதை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மணி, நீங்கள் எது வச்சுருந்தாலும் ஓகே, ரவுண்ட் ரவுண்டாக மணி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிளேட் மேலே அதை கட் பண்ணி இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இன்னொரு பிளேட்டை அந்த மணி மேலே இப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படி சுற்றி விட்டால் எப்படி அழகாக சுற்றுதுன்னு பாருங்கள். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா நம்ம அந்த மளிகை ஜாமான்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் பக்கத்தில் அடுக்கி வச்சுருக்கும் போது நம்ம ஒன்று எடுக்கும் போது இன்னொன்று நம்ம கைப்பட்டு கீழே விழுகிறதுக்கோ அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஆர்கனைசர். இதை சுற்றி விட்டு நமக்கு எந்த பொருள் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சே அழகாக கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. ஐடியா நம்பர் 4, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 வாட்டர் பாட்டில் மூடியை எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி 2 வாட்டர் பாட்டில் மூடியை எடுத்துக்கிட்டு அதில் க்ளூ அப்ளை பண்ணி இதை ரெண்டையும் இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. அதை ஒட்டுறதுக்கு முன்னாடி கீழே சாயாமல் இருக்கிறதுக்கு உள்ள வெயிட்டுக்காக நான் கொஞ்சம் கோலப்படியை உள்ளே கொட்டிக்கிறேன். மணல் கொட்டிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு வெயிட்டுக்காக எதை வேணாலும் கொட்டிக்கோங்க. மணல் கொட்டிக்கிட்டாலும் சரி, கோலப்படியை கொட்டிக்கிட்டாலும் சரி. நான் கோலப்படியை ஒரு டம்ளரில் எடுத்து வச்சு அதை இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதை இது மாதிரி க்ளூ போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். அது செட் ஆகிறதுக்காக அந்த பர்ஸை தூக்கி வெயிட்டுக்காக அது மேலே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ அது மேலே நமக்கு எத்தனை ஹோல்ஸ் வேணுமோ அத்தனை ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா பத்தி ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊதுபத்தி நிற்க வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட வச்சுருந்த அந்த வாட்டர் பாட்டிலுடைய மூடியை அழகாக ஒரு பத்தி ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. நான் இதில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.